மிதுனம் ராசியைச் சேர்ந்த அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்று முதல் இந்த வாரத்திற்கான உங்களுக்கான பலன்களை பார்ப்போம். இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் இருப்புகளை பார்க்கின்றபோது மேஷத்தில் சூரியன் உச்சநிலையிலும் ரிஷபத்தில் குருவும் கடகத்தில் செவ்வாய் நீச்ச நிலையிலும் கன்னியில் கேதுவும் மீனத்தில் ராகு சுக்கிரன் புதன் சனி போன்ற கிரகங்கள் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான தொழில்ஸ்தானம் ஜீவனஸ்தானம் வேலைஸ்தானத்திற்குள் சுக்கிரன் உச்சநிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சுக்கிரன் உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரம் என்பது கண்டிப்பாகவே மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் உருவாகக்கூடிய எல்லாவிதமான பிரச்சனைகள் சிரமங்கள் சிக்கல்கள் தாமதங்கள் போன்ற அனைத்தையும் நீக்கி நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் இனிதாக நிறைய உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களையும் யோகங்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறது. மிகப்பெரிய அளவிலான கடினமான காரிய தாமதங்கள் தடைகளாக இருந்தாலும் அவற்றில் அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் வளர்ச்சியோகங்களையும் இந்த நேரத்தில் நீங்கள் சந்திப்பதற்கான யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. சுக்கிரன் உச்சம் பெற்று ராசிக்கு 10ஆம் இடத்தில் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் அரசியல் துறை கலைத்துறையில் அபரிவிதமான அதிரடியான வளர்ச்சிகளை நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். நீண்ட காலங்களாக சிரமங்கள் சங்கடங்கள் கஷ்டநஷ்டங்கள் நிறைந்த பணிகள் என்று நினைத்த விஷயங்கள் அனைத்தையும் எளிதாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய யோகங்களை ஆற்றல்களை சுக்கிரன் பலமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். பூமிகாரகரான மங்களகாரகரான செவ்வாயை பொறுத்தமட்டில் ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் தனஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் அதிரடியாகவும் அபரிவிதமாகவும் குடும்பத்தில் பல்வேறு விதங்களான பணிகளை இனிதாக நிறைந்து செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உண்டு. கண்டிப்பாகவே குடும்பத்தில் பல்வேறு விதங்களான மங்களகாரியங்கள் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட கண்டிப்பாக நல்ல தகவல்கள் நிறைந்து கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் மிகச்சிறப்பாக கைகூடி வருகிறது என்பதை ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய செவ்வாய் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். இந்த மாதிரியாக கிரகங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை சந்தர்ப்பங்களை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாகவும் புத்திக்கு வித்தைக்கு நாயகராகவும் இருக்கக்கூடிய புதனுக்கு நட்புகிரகமாக இருந்து கொண்டிருக்கின்ற சூரியன் உங்களுடைய ராசிக்கு அபரிவிதமான பிரம்மாண்டமான முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் லாபத்தின் மூலமாக அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான இடமான லாபஸ்தானமான ராசிக்கு 11ஆம் இடத்திற்குள் உச்சம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்து கொண்ட சூரியன் உச்சம் பெற்று லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் நிச்சயமாகவே நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய வியாபாரம் உத்தியோகம் தொழில் சார்ந்த நல்லபல சிறப்பு வாய்ந்த சலுகைகள் உங்களை தேடி வரும். மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் பணவரவுகளுக்கும் நல்ல தகவல் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உண்டு. பல்வேறு விதங்களில் நிரந்தரமான வருமானங்களும் நிரந்தரமான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் என்று சொல்லக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களை நிச்சயமாகவே சூரியனின் உச்சநிலை உருவாக்கி கொடுக்கிறது.
இந்த காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற வித்தைக்கு அதிபதியாக இருக்கின்ற புதன் அற்புதமான இடமாக கருதக்கூடிய உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டு பலமுள்ளதாக மாற்றியமைக்கிறார். எனவே உங்களுக்கு பல்வேறு விதங்களில் ஏற்படக்கூடிய சிரமங்கள் சிக்கல்களை அறிவுபூர்வமாக கையாண்டு அவற்றை உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும். மாணவ மாணவியர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய தனித்திறமைகளை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் பிரம்மாண்டமான அதிரடியான சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களும் சந்தர்ப்பங்களும் இந்த வாரத்தில் எந்தவிதமான சங்கடங்களும் இடர்பாடுகளும் இல்லாமல் உங்களை தேடி வரும் என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக புதன் உறுதி செய்கிறார். மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிநாதனான புதன் விரைவில் உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூரியனுடன் சேர்க்கை பெற்று ராசிக்கு முக்கியமான இடமான லாபஸ்தானமான 11ஆம் இடத்தை பலப்படுத்தக்கூடிய விதத்தில் சஞ்சரிக்கப் போகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் பன்மடங்கு அதிக அளவிலான நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சியோகங்களும் கண்டிப்பாகவே நிறைந்து கிடைக்கிறது. ஏனெனில் கடந்த சில காலங்களாக நீச்சமும் வக்ரமும் பெற்றிருந்த நிலையில் தற்போது சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த நேரத்தில் தோஷமற்ற கிரகமாக திகழ்கின்ற குரு உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் இடத்திற்குள் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். நீங்கள் எதிர்பார்ப்பதை விட திட்டமிடுவதை விட அதிக அளவிலான காரிய தாமதங்கள் தடைகள் சிரமங்களை நீக்கி குருவின் அமைப்பு காரணமாக அபரிவிதமான வளர்ச்சி வாய்ப்புகளையும் முன்னேற்ற யோகங்களையும் இந்த நேரத்தில் நீங்கள் நிறைய சந்திக்க முடியும். குரு 12ஆம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் தன்னுடைய பயண காலகட்டத்தின் இறுதி நேரத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் நிச்சயமாகவே பல்வேறு வகைகளான சுபவிசேஷ செலவுகளை கண்டிப்பாகவே உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற நன்மைகள் அதிக அளவில் இருக்கக்கூடிய சுபவிசேஷ நிகழ்வுகள் இந்த காலகட்டத்தில் சிறிதளவான தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் உங்களுக்கு மிகச்சிறப்பாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து உள்ளது என்பதை துல்லியமாக குரு தெளிவுபடுத்துகிறார். குரு பார்க்கின் கோடி நன்மைகள் உண்டாகும், கோடி தோஷங்கள் பயந்து ஓடுமென்று சொல்லக்கூடிய விதத்தில் குருவின் சுபபார்வைகள் மிகவும் அதீதமாக உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடம், ராசிக்கு 6ஆம் இடமான யோகஸ்தானம், அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 8ஆம் இடம் போன்றவற்றில் பலமாக விழுகிறது. குரு 12இல் அமர்ந்து கொண்டு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தை பார்வையிடுவதால் பல்வேறு விதங்களான சுபநிகழ்வுகள் எளிதாக கைகூடும். உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள், கடன் ரீதியான சிரமங்கள், சிக்கல்கள், மறைமுகமாக இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிக்கல்கள், பிரச்சனைகள் என அனைத்தையும் உடைத்து எறிந்து நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களை குரு ராசிக்கு 6ஆம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தை பார்வையிடுவதால் நிச்சயமாகவே நிறைய கிடைக்கிறது.
குரு அஷ்டமஸ்தானமான 8ஆம் இடத்தை பலமாக பார்ப்பதால் பல்வேறு விதங்களான தோஷங்கள், தடைத்தாமகங்கள், சிரமங்கள், சிக்கல்கள், அஷ்டம பாதிப்புகள், உடல்நல குறைவுகள், அவமானங்கள், அவப்பெயர்கள், வீண்பழிகள் போன்ற எல்லாவிதமான பிரச்சனைகளும் உங்களை விட்டு நிச்சயமாகவே விலகும். குருவின் பார்வை காரணமாக இனிதான நிறைய வளர்ச்சி வாய்ப்புகளும் முன்னேற்ற யோகங்களும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது என்பதை குரு துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். இந்த வாரத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நடுநிலை தவறாத நீதி தவறாத நீதிமானாகவும் நியாயஸ்தராகவும் இருக்கக்கூடிய சனி சிறப்பு வாய்ந்த நல்லபல ஏற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் திருக்கணிதத்தின்படி உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான கர்மஸ்தானத்திற்கு பலத்தை அள்ளிக் கொடுக்கிறார். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்தை பலமுள்ளதாக மாற்றிக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் சனியின் அமைப்பு காரணமாக கண்டிப்பாகவே சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் யோகங்களையும் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய சிறப்பான சஞ்சார அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. ஏனெனில் பாக்கியஸ்தானத்திற்கான பலன்களையும் தொழில்ஸ்தானத்திற்கான பலன்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய இரட்டிப்பு தன்மையுடன் இப்போது பயணித்துக் கொண்டிருக்கிறார் சனி. இந்த காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சனியின் அமைப்பு காரணமாக எந்தவிதமான தாமதங்களும் தடைகளும் சிரமங்களும் இல்லாமல் நீங்கள் ஆசைப்படக்கூடிய காரியங்கள் அனைத்தையும் ஆசைப்பட்ட அடுத்த கணமே செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் வியாபாரத்துறை, தொழில்துறை, உத்தியோகம், அரசியல் துறை, கலைத்துறை போன்ற எல்லா துறைகளிலும் அற்புதமான அருமையான முன்னேற்றங்கள் கைக்கூடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் உங்களை தேடி வருகிறது என்பதை துல்லியமாக தீர்க்கமாக சனி தெளிவுபடுத்துகிறார். இந்த காலகட்டத்தில் இதுவரையில் கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லை, கையை விட்டு விலகி சென்றுவிட்டது என்று இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான காரியங்கள் கூட இந்த காலகட்டத்தில் அவற்றை தக்கவைத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் நல்லபல நன்மைகள் நிறைந்த தகவல்கள் நிச்சயமாகவே உங்களுக்கு நிறைய கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சனியின் அமைப்பு சிறப்பு வாய்ந்த நல்லபல மாற்றங்களை நிச்சயமாகவே உருவாக்கிக் கொடுக்கிறது. மிகவும் பலமாக சாயாகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்கள் பின்னோக்கி நகர்ந்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கை தரத்தை முன்னோக்கி நகர்த்தக்கூடிய விதத்தில் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்திற்குள் ராகுவும் ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திற்குள் கேதுவும் தங்களுடைய பயண காலகட்டத்தை முடிக்கும் தருவாயில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். 26ஆம் தேதிக்கு பிறகு ராகு உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைகிறார். முன்னேற்றங்களை அபரிவிதமாக ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய இடமாக இருக்கின்ற உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்திற்குள் தைரியஸ்தானத்திற்குள் கேது நுழைகிறார். ராகுகேதுக்களின் பெயர்ச்சி என்பது பிரம்மாண்டமான அபாரமான முன்னேற்றங்களை உருவாக்கிக் கொடுக்கப் போகிறது. எனவே அதிவிரைவாக பின்னோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பு காரணமாக நீங்கள் வெகுகாலங்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்து கிடைக்காமல் இருந்து கொண்டிருக்கின்ற நல்ல தகவல்கள் கண்டிப்பாகவே இந்த வாரத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது என்பதை துல்லியமாக தீர்க்கமாக தெளிவாக ராகுகேதுக்கள் உறுதி செய்கின்றன.
எனவே கண்டிப்பாகவே சிரமங்களும் சிக்கல்களும் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான பணிகளில் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியோகங்களையும் நிறைய சந்திப்பதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த நேரத்தில் மனோகாரகரான உடல்காரகரான சந்திரன் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்திலும் அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்திலும் ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திலும் தொழில்ஸ்தானம் கர்மஸ்தானம் ஜீவனஸ்தானம் வேலைஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 10ஆம் இடத்திலும் சஞ்சரித்து நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுக்கிறார். சந்திரன் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சஞ்சரிக்கும்போது மட்டும் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருப்பது சிறப்பு. வண்டி வாகனங்களில் செல்லும் போது பாதுகாப்பு கவசங்களுடனும் மிதமான வேகத்திலும் பயணித்தல் நல்லது. இரவு நேர பயணங்களை தவிர்த்தல் நல்லது. புதிய விஷயங்களை ஆரம்பிப்பதை தள்ளிப்போடுதல் நல்லது. ஏனெனில் மனோகாரகரான சந்திரன் எட்டிலிருக்கும்போது சந்திராஷ்டம தினத்தின் போது நீங்கள் மனதளவிலும் உடலளவிலும் பாதிக்கப்படுவீர்கள். உங்களுக்கு இந்த தருணத்தில்தான் பதட்டம் படபடப்பு தெளிவு இல்லாத நிலை போன்றவைகள் ஏற்படும். எனவே சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது நல்லது. சந்திரன் அஷ்டமஸ்தானத்தை தவிர்த்து மற்ற இடங்களில் பயணிக்கும்போது சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களை கண்டிப்பாகவே உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த வாரத்தை மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் மேலும் மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் நிச்சயமாகவே வியாழக்கிழமை விரதமிருந்து உங்களுடைய குடியிருப்புக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வராகி அம்மன் ஆலயத்திற்குச் சென்று வராகியம்மனை வழிபடுங்கள்.